அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பரக்கத் பொருந்திய ஷாபான் மாதத்தில் செய்த அமல்கள் துவாக்கள் கபூலாக்கப்படும். இதில் அல்லாவை புகழ்ந்து அல்லாவுடைய இஸ்முகளை திக்ரு செய்து துவா கேட்டோம்னா அந்த அமல்கள் இன்னும் சிறப்பாக அமையும். அல்லாவுடைய பார்வை நம் மீது படும். இன்று மக்ரிப் தொழுது விட்டு நியத் வைத்து நியமமாக இந்த ஒவ்வொரு இஸ்மையும் 1000 தடவை திக்ரு செய்தால் உங்கள் தேவைகள் யாவும் நிறைவேறும். உங்கள் குழந்தைகள் சாலிகான குழந்தைகளாக வளருவார்கள். திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவருக்கு இன்ஷா அல்லாஹ் நற்பாக்கியங்கள் கொண்ட குழந்தைகள் உண்டாகும். நம் குடும்பத்திற்கு அல்லாஹு தாலாவின் பாதுகாவல் கிட்டும். உலகத்தார்களின் தேவை விட்டும் அப்பால் ஆக்கி விடுவான். இப்போ இந்த இஸ்மை பற்றி பார்க்கலாம். யா பாரிவு, ஆத்மாவை அமைப்போனே. யா பசீரு, யாவையும் பார்ப்போனே. யா முயிசி, மேன்மை அடைய செய்பவனே. இந்த இஸ்முக்களை நியத் வைத்து ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நாடிய அனைத்து நாட்டங்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.